வணக்கங்க. இந்த பதிவை அரசாங்கத்தோடைய கவனத்துக்கு நாம தாங்க கொண்டு செல்லணும். என்னென்னா, தெருநாய்கள் எல்லாம் வந்து சிறுமிகள், குழந்தைகள் விளையாட முடியல, தெருத்தி கடிக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து மக்கள் கல் எடுத்து அடிக்கிறாங்க, இது போல் துன்புறுத்துறாங்க இல்லைங்களா? ஏன் துன்புறுத்துகிற அளவுக்கு க இந்த அரசாங்கம் வந்து நடந்துக்கணும்? புலிகளுக்குன்னு ஒரு தனி சரணாலயம் இருக்குது. அது விலங்குகளுக்கு, பறவைகளுக்குன்னு தனி சரணாலயம் அமைத்து அதுக்கு ஆட்கள் அமர்த்தி அதுக்குன்னு பராமரிப்பு பணிகள்லாம் செய்யக்குள்ள ஏன் இந்த தெருநாய்களெல்லாம் அரசாங்கம் வந்து ஒரு முயற்சி எடுத்து அதுக்குன்னு கருத்தடை ஆப்ரேஷன்கள்லாம் செய்து அதை பராமரிக்கக்கூடாது? பராமரித்தா ஏங்க இது போல் பிரச்சனைகள்லாம் வருது? அதுக்கு இடம் இல்லாததால தானே தெருவில் சுற்றி திரிஞ்சிட்டு இருக்குது. அதுக்குன்னு இடம் இருந்ததுன்னா ஏன் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரப்போகுது? இந்த பதிவை அரசாங்கத்துடைய கவனத்திற்கு பொதுமக்களாகிய நாம தாங்க கொண்டு செல்லணும். இதுக்கு ஒரு தீர்வு காணணும்னா, சிறுமிகளெல்லாம் ஃப்ரீயாக விளையாடணும்னா இது போன்ற ஒரு முயற்சி எடுத்தால் மட்டும்தாங்க முடியுமே தவிர மற்றபடி தெருநாய்களை ஒன்றும் செய்யக்கூடாதுங்க. அதுவும் ஒரு பைரவர்னு ஒரு சாமின்னு சொல்கிறோம், அப்போ அதை துன்புறுத்தலாமா? துன்புறுத்தக்கூடாது. அதுவும் ஒரு உயிரினம் தாங்க. இது அதிகமாக பகிருங்க. அதிகமாக பகிர்ந்தாதான் இதை வந்து அரசாங்கத்துடைய கவனத்திற்கு செல்லும். நன்றிங்க.